இது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டா கிலோ பாவூர்சத்திரம் ரெண்டா கிலோ ஆரம்பிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு உள்ளது எனக்கு யூனிவர்சிட்டி பக்கத்தில் இருக்குது, பஸ் ஸ்டாப்பு கிட்ட. இது காமராஜ் புதிய மார்க்கெட் கிழக்கோடியாக இருக்குது. ரைட் சைடில் இங்கே அங்கே மேற்க வந்து லெஃப்ட் சைடு, கிழக்கு ரைட் சைடு இருக்கும். புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஓப்பன் பண்ணி ஒரு ஒரு மாதம் இருக்கும். உங்களுக்கு காரு, லோடு வண்டி எல்லாமே நிற்கும். வந்து பாருங்கள், மெயின்லேயே நீங்கள் உள்ள தேடண்டாம், மேற்கொள்ள உள்ள உள்ள சந்துகள் இருக்கும். இது மெயின்லேயே இருக்கிறது ஆரம்பிச்சிருக்கும். பொதுமக்களுக்காண்டி எனக்கு தேடி இல்லதாங்கன்ட்டு இது மெயினில் ஆரம்பிச்சிருக்கும். இது வந்து பாருங்கள், எல்லா வண்டியும் பண்ணி நிற்கும். அதே மாதிரி கமர்ஷியல் நிற்கும், காரு, ஈகோ, செவன் சீட் எல்லா வண்டியும் வண்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் மாருதி ஈகோ, ரெண்டு ஓனர், கிலோமீட்டர் மொத்தம் அறுபத்தொன்னு ஓடி இருக்குது. வண்டி வெரி சூப்பராக இருக்கும். சூப்பர்னா கம்மியில் பத்தமாக இருக்கும் வண்டி. மாடல்லாம் பத்து மாடலு. இதோட ரேட்டு வந்து ரெண்டு எழுதுன்னு சொல்கிறோம். டயர் நாலுமே நல்லாயிருக்கும், சீட் கவர் நல்லாயிருக்கும். வண்டி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. இப்போ கிலோமீட்டர் அறுபத்தொன்று தான் ஓடி இருக்குது. Maruti Eeco A C working working type. வண்டி பாருங்க, தெளிவாக இருக்கும். வண்டி எந்த வேலையுமே இருக்காது. அப்படி எடுத்து அப்படியே ஓட்டலாம் நீங்கள். இது மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர், உங்களுக்கு இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. கிலோமீட்டர் வரை அறுபத்தஞ்சு தான் ஓடி இருக்குது. ஒரு ரேட்டு ரெண்டு எழுதுன்னு சொல்கிறோம். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். உங்கள் ஃபைனான்ஸ் ஒரு ஒன் நம்பர் ஒன்று போட்டு கொடுத்தாலும் தமிழ்நாடுனாலும் நேரில் வந்து பாருங்கள், பேசிடுவோம். இது டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் டீசல் வண்டி, பிஎஸ் சிக்ஸு, ரெண்டு ஓனரு, எஃப்சிலாம் ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு இது எல்லாம் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். இதோட ரேட்டு வண்டி புது பாடி புது தொட்டி போலாம் போட்டிருக்கு. வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. வண்டி பாருங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டலாம், ஆயில் மட்டும் மாற்றி தெளிவாக இருக்கும். பிஎஸ் சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு owner, tough oil tough oil type, புது தொட்டி போட்டு வேலை பார்த்துருக்கு. நம்மளோட எல்லா வண்டியுமே தெளிவாக இருக்கும். நீங்கள் வந்து எடுத்து பாருங்க, தெரியும் வண்டி வந்து. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இருபது மாடலு, ரெண்டு ஓனர், ஒரு ரேட்டு வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லுதோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறையும். ஃபைனான்ஸ் ஒரு மூணு போட்டு விடலாம். இது பார்த்தீங்கன்னா டாடா சஃபாரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, full option, A C, power steering, power window, alloy wheel, A B S, air bag, headrest T V எல்லாமே வந்துடும். ரெண்டே ஓனர் தான்.
Fancy number.
Fancy number ரெண்டாம் நம்பர், அமைச்சர் நம்பர். சூப்பராக இருக்கும் வண்டி. நாலு டயர் புது டயரு. உங்களுக்கு இன்டீரியர்லாம் தெளிவாக இருக்கும். உள்ளே பாருங்கள், சீட் கவர், ஏர் பேக் எல்லாமே super. Top A C, roof A C எல்லாம் வந்துடும். லெதர் சீட்டு. சபா டாடா சஃபாரி ரெண்டே owner, V L X top model. Tata Safari ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஃபுல் ஆப்ஷன் வண்டி, A C, power steering, power window, air bag, A B S, alloy wheel எல்லாமே வந்துடும். டாப் மாடல். விலை வெறும் மூணு முப்பத்தஞ்சு தான். சீப் அண்ட் பெஸ்ட் விலை தான். இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று model Tata Intra V thirty, F C ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் பத்து மாதம் இருக்குது. ரெண்டு owner, Madurai number, fancy number இருபத்தேழு ஐம்பத்தேழு. பாடி மதுரை பாடி, பாடி கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், டிப்பர் பாடி மாதிரி. டயர் நாலு கோடி டயர், புது டயர், முள்ளு மரியாதை டயர்.
வண்டியை பாருங்கள். Tata Intra V thirty V thirty கிடைக்க மாட்டேங்குது, டக்குன்னு வாங்க.
ஆ சொல்லுங்கள்.
சீட் காலம் பாருங்க, சூப்பராக இருக்கும். கம்மியில் வந்த மாதிரியே இருக்கும். கிலோமீட்டர் ஒரு நாற்பத்தி மூணு தான் ஓடி இருக்குது. ஆனால் ஓனர் ரெண்டு ஓனர் ஆகிட்டு வண்டியில் எந்த வேலையும் அப்படி எடுத்து அப்படி ஓடலாம். உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஒரு ஆறு லட்ச ரூபா போட்டு விடலாம்.
இது புது மாடலு,
புது மாடல் கையில் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கொண்டு வாங்க, டக்குன்னு போட்டு டக்குன்னு அனுப்பி விட்ருவோம்.
Final price.
வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு எண்பது சொல்கிறோம். நேரில் வாங்க, நல்லா குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாடு எங்கெல்லாம் ஃபைனான்ஸ் போட்டு விட்றலாம். ஆனால் ஆதார் கார்டு பேன் கார்டு கரெக்டாக இருக்கணும், சிவில் இருக்கக்கூடாது. அது ஸ்விஃப்ட்டு விடிஐ ரெண்டாயிரத்தி பத்து மா ஒம்பது மாடல், மூணு ஓனர். வண்டி தெளிவாக இருக்கும். மூணு மூணு ஓனர். உங்களுக்கு எஃப்சியில் காட்டி கொடுத்துருவோம். எஃப்சி அடுத்த மாதம் எஃப்சி முடியுது, எல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்தோம்னா விலை வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரும். நாலு டயர் அரை கண்டிஷன் இருக்கும். உங்களுக்கு இன்ஜின்லாம் தெளிவாக இருக்கும். Local number Maruti Swift V D I மூணு ஓனர். உங்களுக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி காட்டி கரண்டாக கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். ரேட்டு வந்து ரெண்டு எழுபத்தஞ்சி வரும். வாங்க பார்த்து குறைச்சி கொடுப்போம்.
ம் சொல்லுங்கள்.
ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் மாருதி ஸ்விஃப்ட்டு விடிஐ மூணு ஓனர். உங்களுக்கு எஃப்சிலாம் காட்டி கரண்டாக கொடுத்துருவோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபத்தஞ்சி. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இது வேணால் ஹோண்டா ஐ டுவெண்ட்டி பெட்ரோல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர். வண்டி A C power steering power window எல்லாமே வந்துடும். ஏர் பேக் மட்டும் வராது. டயர் நாலுமே முக்கால் கண்டிஷன் எழுபத்தஞ்சி பர்சன்ட் இருக்கும். வண்டியில் எந்த வேலையும் இருக்குது அப்படி எடுத்து அப்படி உள்ள ரிவர்ஸ் கேமராலாம் இருக்குது. Company set, A C power steering power window, Magna type Honda i twenty வண்டி நல்லாயிருக்கும். நேரில் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும் வண்டி. ஹோண்டா ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர். ரேட்டு ரேட்டு வந்து ரெண்டு அறுபத்தஞ்சி. நேரில் கண்டு கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஏன்னா ஹோண்டா அமேஸ் டீசல் வண்டி. ஆனால் ஓனர் தான் மூணு ஓனர். மாடல் பதினாறு model. Air bag, A B S, full option வண்டி எல்லாமே வந்துடும். ஏபிஎஸ், அலாய் வீலு, ரெண்டு ஏர் பேக்கு. டீசல் வண்டி கிடையாது பார்த்துக்குங்க. வெளில பெட்ரோல் வண்டி தான் போடுறாங்க. மைலேஜ் சூப்பராக கிடைக்கும். ஒரு லிட்டருக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் கிடைக்கும். அமேஸ் ஒரு ஃபேமிலிக்கு சூப்பர் வண்டி. வண்டி நல்ல வண்டி பளிச்சுன்னு இருக்குது. நேரில் வந்து பாருங்க, வண்டி பிடிக்கும், கண்டிப்பாக எட்டு போயிருவீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஓனர் மட்டும் தான் கூடுதல். மற்றபடி வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு எண்பது வரும். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி பிடிக்கும், வந்து பாருங்கள். டீசல் வண்டி நல்ல வண்டி. ஏன்னா போர்ஸ் போன வருஷம் வரைக்கும் போர்ஸ் வண்டி, டெம்போ டோல் இன்ஜின், சாதா இன்ஜின். இதோட ரேட்டு மூணு பத்து. மாடல் பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர். உங்களுக்கு இன்சூரன்ஸ் எட்டாம் மாதம் இருக்குது. தொட்டி நாங்கள் தான் புது தொட்டி போட்டோம். பாருங்க, புது தொட்டி, தொட்டிக்கு ஐம்பத்தாயிரம் வந்துருக்கு. நல்லா பட்டணமைக்கு திறங்க. புது தொட்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று model, Theni number, number three triple seven, அதாவது ஃபேன்சி நம்பர். வண்டி சூப்பராக இருக்கும். தொட்டி ரெண்டு சூப்பராக தொட்டி, புது தொட்டி நாங்கள் போட்ட தொட்டி தான். டெம்போ டோல் இன்ஜின், சாதா இன்ஜின், சென்சாரே கிடையாது. அப்படி எடுத்து அப்படி ஓட்டலாம்.
டயர்லாம் நல்லா இருக்கு.
டயர்லாம் நல்லாயிருக்கும். பேக் ரெண்டும் புது டயர், ஃப்ரண்ட் ஆறு கண்டிஷன். வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரரூவா. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி சூப்பராக இருக்கும். இதே போன வருஷம் பதினொன்று மாடல் அஞ்சு லட்ச ரூபா வரும். ஒரு லட்சம் கம்மி தான். உங்களுக்கு நேரில் வாங்க. அசோகாண்டு தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். ஆனால் சாதா ஸ்டீரிங், எஃப்சி வந்து ஒரு ஏழு மாதம் இருக்குது. ரெண்டு ஓனர். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா வரும்.
ப்ளஸ்ஸு அஞ்சு போல்ட்டு வண்டி, நாலு டயர் புது டயர், கோடி டயராக இருக்கும் பாருங்கள். பதினெட்டு மாடல் தோஸ்து, அஞ்சு போல்ட்டு வண்டி, ஸ்ட்ராங் கிடையாது, தோஸ்து ப்ளஸ். இது தொட்டிக்கிட்டால் சூப்பராக இருக்கும் வண்டி. வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது, எல்லாம் போட்டு விட்ருவோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் தோஸ்து, இதோட ரேட்டு அஞ்சு ஐம்பது. ஃபைனான்ஸுக்கு ஒரு நாலு எண்பது போடலாம். நேரில் வாங்க, பார்த்து கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், பதினாலு பதினாறாக இருக்கும். டாடா ஏசி மெண்டு, சூப்பர் ஏசி மெண்டு. இது இது ஒரு டீசலுக்கு பதினாலு ரெண்டு கிடைக்கும். பழைய சூப்பர் ஏசி பன்னெண்டு தான் கிடைக்கும், பதினாறு கிடைக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். நாலு டைம் எல்லாருக்கும் எஃப்சிலாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இது ஒரு ரேட்டு வந்து ரெண்டு ரூபா வரும். வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். வண்டியை வந்து பாருங்கள், பாருங்கள், பிடிக்கும்.
Tata Ace low budget.
Tata ஏட Tata super Ace low budget வண்டி, பதினாலும் பதினாலுமா இருக்கும். வண்டி தெளிவான வண்டி, ஓனர் தான் நாலு ஓனர். நேரில் வாங்க பார்ப்போம், குறைச்சி கொடுப்போம்.